அடிக்கடி எனக்கு சளி, இருமல், தும்மல், தலைவலி, தலபாரம், நாக்கில் ருசியின்மை, இப்படியெல்லாம் அவதிப்படக்கூடியவர்கள் மார்பில் சளி கட்டிக்கிட்டு ஒரே கொல்லு கொல்லு இருமுவாங்க, பசி இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த idly dosai வடையெல்லாம் சாப்பிடக்கூடாது. சளியையும் பித்தத்தையும் தூண்டிவிடக்கூடிய உளுந்தை நாம் அந்தந்த நிலைகளை நீக்க வேண்டும். சில நிலைகளை நீக்க வேண்டும். இரவு நேரங்களில் ரெண்டோ மூணோ சப்பாத்தி, அதாவது மைதா கலப்பு இல்லாமல் சுத்தமான கோதுமையால் தயாரிக்கப்பட்ட ஒரு சப்பாத்தி, இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உணவினுடைய அனுகூலமானது நமக்கு கிடைக்கிறது. Mega TV நேயர்களே, பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் ஆயுள் காக்கும் ஆயுர்வேதம் என்ற இந்த பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சமீபத்தில் ஒரு நோயாளி வந்திருந்தாங்க. அவங்களுடைய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகம் வீக்கமாக இருக்குது, நாக்கில் ருசி இல்லை, வாயெல்லாம் கசக்குது, பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உபாதை, பசியே இல்லை, உடம்புல ஒரு வகையான தொய்வு, சோர்வு, கடுமையான ஆசனவாய் எரிச்சல். ஒரு பெண்மணி, ஒரு பெண்ணிற்கு இத்தனை பிரச்சனை பாருங்க. இதை வந்து மாடர்ன் டயக்னோசிஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ஃபைசிமா அப்படின்னு அவங்க டயக்னோசிஸ் பண்ணி அமைச்சிருந்தாங்க. சுமார் ஒரு வருட காலமாக மருந்துகள் சாப்பிட்டும் மிகப்பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. தலையை பார்த்தோம்னா அவ்வளோ பெருசு வீக்கமாக இருக்குது, நீர் கோத்துக்கிட்டு கண்ணுக்கு அடியில் முகம் பூராவே ஒரு வீக்கம் வந்து ஒரு வகையான கணம், தலையை குனியும் போது கனமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இது உள்ளார தண்ணி வச்சு கட்டின மாதிரி. அப்போது நம்ம வந்து through clinical signs and symptoms இந்த நோயை அப்ரோச் பண்ணலாம், த்ரூ the modern diagnosis வழியாகவும் அப்ரோச் பண்ணலாம். நம்ம அவங்களுடைய நாடி பார்க்கும் பொழுது ரொம்ப நாடி பித்த கபமாக இருந்தது. அந்த வீக்கம், தலை பாரம், ருசியின்மை, வாய் கசப்பு, வயிற்றுல ஒரு அல்சர் புண்ணு, ஏதாவது காரம் சாப்பிட்டா வயிறு எரியுது, பசியே இல்லை அப்படிங்கிற நிலைகளை ஊகித்து அறிந்து அந்த நாடிக்கு தகுந்த மாதிரி மருந்து கொடுத்த பொழுது இந்த அம்மாவனுடைய உடலில் நல்லதொரு மாற்றம் தென்பட்டது. எங்ககிட்ட இந்த சீந்தல் கொடி இருக்கு பார்த்தீங்களா, சீந்தல் கொடின்னு ஒரு மருந்து இருக்கு, பதிமுகம்னு ஒரு மருந்து, இப்படி சில மூலிகைகள், வேப்பம் பட்டை, இதெல்லாம் போட்டு காய்ச்சற ஒரு கஷாயம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கஷாயத்தை தயார் செய்து இந்த அம்மாவுக்கு கொடுத்த பொழுது நல்லதொரு மாற்றம். எப்படி? வாயில இருந்த கசப்பு படிப்படியாக குறைய ஆரம்பித்தது. இந்த டங் கோட்டிங் சொல்லுவாங்க, நாக்கு மேல ஒரு படிவம், அது நன்றாக குறைய ஆரம்பித்த கபபித்த நிலைகளை மாற்றக்கூடிய இந்த அற்புதமான ஒரு கஷாயம் கொடுத்த பொழுது அவங்களுடைய வயிற்றுல இருக்கக்கூடிய அமில சுரப்பானது கெட்டுப்போன ரீதியிலிருந்து மாறி நல்ல ரீதிக்கு மாறியது. வயிற்றுல இருக்கக்கூடிய பசி தூண்டப்பட்டது, கெட்டுப்போன பித்தம் வெளியேறியது. ஒரு வகையான காய்ச்சல் இந்த அம்மாவுக்கு, உடம்பு எந்நேரமும் கனகனகனன்னு சூடா இருக்கு. அதிலும் நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டு அந்த கஷாயத்தினுடைய ஒரு சுக அனுபவத்தை அந்த பெண்மணி பெற்றார். இந்த நெரிஞ்சில் விதை இருக்கு பாருங்க, அந்த நெரிஞ்சில் விதையை ஒரு பதினைந்து கிராம் எடுத்து சுமார் ஒரு லிட்டர் தண்ணியில் கொதிக்க விட்டு ஒரு அரை லிட்டராக குறுக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த தண்ணியை குடிங்கோ அப்படின்னு சொல்லியிருந்தோம். குடிக்க குடிக்க தலையிலிருந்து இருக்கக்கூடிய நீரை இழுத்து சிறுநீரகங்களின் வழியாக அது வெளியேற்றியது. அதனால் ஒரு மூன்று மாதம் இந்த ட்ரீட்மெண்ட் தொடர்ந்து பண்ணோம். காலையில் எழுந்திருக்கும் போது வாய் காஞ்சி வளர்ந்து போகுது, கடுமையான வறட்சி, ஒரே தண்ணி தாகமாக இருக்குன்னாங்க. காஞ்சி பான் அப்படிங்கிற பேரில் ஒரு மூலிகை கூட்டம், ஒரு மூலிகையினுடைய ஒரு ஐந்தாறு பொருட்கள் சேர்ந்த ஒரு மூலிகை தயார் செய்கிறோம். இந்த காஞ்சி பான் அப்படிங்கிற ஒரு சூரண மருந்தை சுமார் ரெண்டு ஸ்பூன் பத்து கிராம் எடுத்து ஒரு கால் லிட்டர் தண்ணியில் போட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணீரில் ராத்திரி பூரா ஊற வச்சிடுறது. மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குடிக்கும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயில் இருக்கக்கூடிய கசப்பும் புண்ணும் மாறிவிடும். வயிற்றில் இருக்கக்கூடிய பெப்டிக் அல்சருக்கு ரொம்ப நல்லது. தண்ணீர் தாகத்தை குறைத்துவிடும். வாய் காஞ்சி வளர்ந்து போகுது பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு நிலையையும் அது மாற்றி தரும். அந்த மாதிரி சில மூலிகைகள்லாம் கலந்து பண்ணுறது. அந்த மூலிகை விவரங்கள்லாம் உங்களுக்கு தேவை இருக்காது, ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் பெரிய லிஸ்ட், அது தேவையில்லை. இப்படி நெரிஞ்சில் விதை குடிநீர், காஞ்சி பான் என்று சொல்லக்கூடிய அந்த சூரண மருந்தனுடைய பிரயோகம், சீந்தில் கொடி, பதிமுகம் போன்ற வேப்பம்பட்டை போன்ற மருந்துகளால் தயாரிக்கப்பட்ட கஷாயம், இதையெல்லாம் சிறிது காலம் சாப்பிட்ட பிறகு அந்த பெண்மணிக்கு தலையில் இருந்த நீர் வற்றியது. ஆயுர்வேதத்துக்கு எம்ஃபைசிமான்னு சொன்னால் தெரியாது. ஆனால் ஒரு நபருடைய அறிகுறிகளின் மூலமாக நாம் அதை அறிந்து கொள்கிறோம். What is the underlying dosha அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். எந்த நோய்க்குமே அந்த நோய்க்கு காரணமாக இருக்கக்கூடிய வாதபித்த கபங்களுடைய ஏற்றக்குறைவை அறிந்து கொள்ளுதல் அவசியமாகும். ஏன்னா எந்த நோயுமே வாதபித்த கபங்களை விட்டு வருவதில்லைன்னு அர்த்தம். அவைகளுடைய ஏற்றக்குறைவு தான் நோய்க்கு காரணம். அவற்றினுடைய சமநிலை ஆரோக்கியமாகும். இந்த சமநிலையை பெறுவதற்காகத்தான் இத்தனை போராட்டமும் மனித உடலில் உணவின் மூலமாகவும் செயலின் மூலமாகவும் மருந்தின் மூலமாகவும் நம்ம எதற்காக போராடுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திரிதோஷங்களாகிய வாதபித்த கபங்களுடைய சமநிலையை எய்துவதற்காகத்தான். அதனால் இப்போ அடுத்த செகண்ட் சிட்டிங்கில் வரும்பொழுதோ இந்த அம்மாவுக்கு மைல்டு டிக்ரீஸ் இருந்தது, ரொம்ப டோட்டலாக இன்னும் மாறலை. ஆனாலும் தொடர்ந்து சாப்பிடுங்க. வேறு ஏதேனும் புதுசாக பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு கேட்டபோது எனக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் சளி அதிகமாக இருக்குது, ரொம்ப இருமலாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எங்ககிட்ட கற்பூராதின்னு ஒரு சூர்ணம் ஆயுர்வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கற்பூரமெல்லாம் போட்டு பண்ணுறது, பச்சை கற்பூரம்.
அந்த சூரண மருந்தை சிறிது தேன் குழைத்து ஒரு நாளில் பல தடவை கொஞ்சம் கொஞ்சமாக நக்கி சாப்பிட்றது. அப்படி பண்ணுறதுனாலையும் இந்த மாதிரி இந்த சளி இருமலால் அவங்க அவதிப்பட்டு இருந்ததெல்லாம் நல்லா குறைஞ்சது. இப்போ வந்து தேர்டு சிட்டிங்கில் வரும்பொழுது நல்லது ஒரு மாற்றத்தை அந்த பெண்மணி பெற்றிருக்கிறார். இந்த மாதிரி தலையில் நீர் கட்டும் வீக்கமாக இருக்கக்கூடிய நிலை, நாக்கில் ஒரு படிவம் படிந்த நிலை, இப்படி கபபித்தாதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தோஷ நிலைகளில் idly dosai வடை சாப்பிடவே கூடாது. ஏன்னா உணவு ரொம்ப முக்கியம். அதுக்கு மாற்றாக சிறு தானியங்களையெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சி வடிகட்டி அது ஆறிய பிறகு தேன் கலந்து சாப்பிடுங்க அப்படின்னு ஒரு உபதேசத்தையும் நம்மிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். சிறு தானியங்கள் என்னென்ன? கொஞ்சம் ஒரு பச்சை பயறு, கருப்பு கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, கொஞ்சம் பச்சை அரிசி, இந்த மாதிரி ஒரு கலவை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சறது. கொஞ்சம் கொள்ளு கூட போட்டுக்கலாம். ராஜ்மான்னு சொல்லக்கூடிய ஒரு தானியம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா கஞ்சி காய்ச்சறது. கஞ்சி காய்ச்சறதுங்கிறது ஒரு டெக்னிக். எத்தனை கணக்கு கணக்கு இருக்குது, அது நபருக்கு நபர் மாறுபடும். இந்த கஞ்சியை காய்ச்சி காலையில் வடிகட்டிட்டு கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிடுங்க. மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சிறு தானிய கஞ்சி ஏற்படுத்தி தரும். ஏன்னா ரெக்கரண்ட்டாக கோல்டு இருக்கும் சில பேருக்கு. அடிக்கடி எனக்கு சளி, இருமல், தும்மல், தலைவலி, தலபாரம், நாக்கில் ருசியின்மை, இப்படியெல்லாம் அவதிப்படக்கூடியவர்கள் மார்பில் சளி கட்டிக்கிட்டு ஒரே கொல்லு கொல்லுன்னு இருமுவாங்க, பசி இல்லாமல் அவஸ்தைப்படுவாங்க. அவங்கெல்லாம் இந்த idly dosai வடையெல்லாம் சாப்பிடக்கூடாது. உளுந்து பண்டத்தில் இந்த உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு சாப்பிடும் பொழுது நம்ம வாயில் போட்டு உளுந்தை போட்டு பாருங்களேன், கொழ கொழன்னு இருக்கும். அதே தான் வயிற்றுக்கு போகும்போது அதை செய்யும். சளியையும் பித்தத்தையும் தூண்டிவிடக்கூடிய உளுந்தை நாம் அந்தந்த நிலைகளை நீக்க வேண்டும், சில நிலைகளை நீக்க வேண்டும். அதனால் இந்த மாதிரி மாவு பொருட்களை எல்லாம் தவிர்த்து காலையில் சிறுதானிய கஞ்சியும், மதிய வேலைகளில் கொஞ்சம் மிளகு சீரகம் பூண்டு போட்ட ஒரு ரசம், புழுங்கலரிசி சாதம், கருவேப்பிலை துவையல், சுட்ட அப்பளம் அப்படிங்கிற ஒரு பத்தியம். இரவு நேரங்களில் ரெண்டோ மூணோ சப்பாத்தி, கோதுமை, அதாவது மைதா கலப்பு இல்லாமல் சுத்தமான கோதுமையால் தயாரிக்கப்பட்ட ஒரு சப்பாத்தி, அதுக்கு சைட் டிஷ்ஷை சப்ஜின்னு சொல்லக்கூடிய காய்கறிகளை எல்லாம் வேக வைத்து சாப்பிட்றது. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது உணவினுடைய அனுகூலமானது நமக்கு கிடைக்கிறது. உணவும் மருந்தும் நோய்க்கு எதிராக வேலை செய்ய வேண்டும். அது ரெண்டும் கைகோர்க்கும் பொழுது ஒரு நோயானது எளிதில் நீங்குகிறது. இல்லை நான் என் இஷ்டத்துக்கு தான் சாப்பிடுவேன், நீங்கள் மருந்தை கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது காலதாமதத்தை ஏற்படுத்தும், ஒரு நோய் மாறாமலும் போகலாம்.
அதனால் நாக்கு கட்டுப்பாடு தேவை இந்த மாதிரி நிலைகளில். இப்படியெல்லாம் சிறிது சிறிதாக மாற்றி கொண்டு வரக்கூடிய ஒரு ஆரோக்கியத்தினுடைய நிலைப்பாடானது மருந்துகளின் மூலம் சாத்தியமாகும், உணவின் மூலமாகவும் சாத்தியமாகும். இப்படி கபபித்த நிலைகளுக்கான நோயினுடைய தன்மை என்ன, அதன் வரன்முறை என்ன, அதனுடைய சிகிச்சையினுடைய தத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த எபிசோடில் நம்ம பார்த்தோம்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.